வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற திருக்கோவில் அருள்மிகு தஞ்சை பிரகதீஸ்வரர் கோவில். அந்த கோவிலை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். இறைவன் திருப்பெயர் பிரகதீஸ்வரர் பெருவுடையார் ராஜராஜேச்சரமுடையார் தட்சிணமேரு விடங்கர். இறைவியார் திருப்பெயர் மிருகந்தநாயகி பெரிய நாயகி. தீர்த்தம் சிவகங்கை. தஞ்சகன் ஆண்ட ஊராதலில் தஞ்சகனூர் என்பது மருவி தஞ்சாவூர் என்றாயிற்று என்பது வரலாறு. தஞ்சையில் உள்ள பிரகதீஸ்வரர் பெருவுடையார் கோவிலே ராஜராஜேச்சரம் என்பதாகும். முதலாம் ராஜராஜ சோழனால் கட்டப்பட்டதாதலில் ராஜராஜேச்சரம் எனப்பட்டது. முதலாம் ராஜராஜன் கோயிலை கட்டி சிவலிங்க பிரதிஷ்டை செய்த காலத்து ஆவுடையாருக்கு மூர்த்தியை சேர்த்து அஷ்டபந்த மருந்து சார்த்திய போது அம்மருந்து கெட்டியாகாமல் இளகிய நிலையிலே இருக்க கண்ட மன்னவன் வருத்தமுற்றான். அதையறிந்த போகமுனிவர் மன்னனுக்கு செய்தி அனுப்ப அதன்படி கருவூர் தேவரை தஞ்சைக்கு அழைத்து வந்தான். கருவூர் தேவர் தஞ்சை வந்து கோயிலுக்குள் சென்று தன் வாயில் உள்ள தாம்பூலத்தை மருந்தாக உமிழ்ந்து கெட்டியாக்கினார் என்பது வரலாறு. இத்தலத்திற்கு ஒன்பதின் மறில் கருவூர் தேவர் திருவிசைப்பா பாடியுள்ளார். ஒன்பதாம் திருமுறையான திருவிசைப்பா திருப்பல்லாண்டு பதிகங்கள் சிவபெருமானின் திருமேனி சிறப்பு, அடியார்களுடைய அப்பெருமானின் நலங்கள் முதலியவற்றையும் எடுத்துரைப்பதோடு ஆங்காங்கு சைவ சமய தத்துவ கருத்துகளையும் புகழ்ந்துள்ளது. சோழருக்கு தலைநகரமாக விளங்கியபதி. தலை சிறந்த சிற்ப கலையழகு வாய்ந்த அற்புதமான திருக்கோவில். கோயிலில் கலை பராமரிப்பு தொல்பொருள் துறையின் பராமரிப்பில் இருந்து வருகிறது. தஞ்சாவூர் அரண்மனை தேவஸ்தானத்திற்கு சொந்தமான திருக்கோயில். கோயில் வழிபாடு நிர்வாகம் அரண்மனை தேவஸ்தானத்தின் மூலம் நடைபெறுகிறது. சிவகங்கை தீர்த்தத்தில் உள்ள தளிக்குளம் வைப்பு தலமாகும். அப்பர் பெருமான் திருவீழிமிழலை தாண்டகத்துள் தஞ்சை தளிக்குளத்தார் என பாடியுள்ளார். சிவகங்கையில் நீர் குறைந்திருக்கும் காலத்தில் சிவலிங்கம் நந்தியை காணலாம். கருவூர் தேவரின் உருவச்சிலை கோயிலில் உள்ளது. கோயிலின் முதற்கோபுர வாயிலுக்கு கேரளாந்தகன் வாயில் என்றும், இரண்டாம் கோபுர வாயிலுக்கு ராஜராஜன் வாயில் என்றும், தெற்கு கோபுர வாயிலுக்கு விக்கிரம சோழன் வாயில் என்றும் பெயர். பரந்த நிலப்பரப்பில் விசாலமாக ஓங்கி உயர்ந்துள்ள விமானம் தொலைவிலிருந்து பார்க்கும்போது கலைக்காட்சியை வழங்கிக் கொண்டிருக்கிறது.
சுவாமி விமானம் இருநூத்தி பதினாறு அடி உயரம் உள்ளது. தட்சிணமேரு எனப்படும். மூலமூர்த்தியாகிய பிரகதீஸ்வர மூர்த்தி மிக பெரியது. நர்மதை தீர்த்தத்திலிருந்து கொண்டு வரப்பட்டதென்பர். முன்னால் அமைந்துள்ள மிகப்பெரிய நந்தி ஒரே கல்லில் அமைந்துள்ளது. பன்னெண்டு அடி உயரம், பத்தொன்பது அடி நீளம், சுமார் எட்டரை அடி அகலமுடையது. விமானத்தில் மேலிருக்கும் பிரமந்திரத்தை சாரம் கட்டி ஏற்றியிருக்கும் அருமையை நினைத்தால் மெய் சிலிர்க்கிறது. சாரம் கட்டிய இடமே இன்று சாரப்பள்ளம் எனப்படுகிறது. இக்கோயில் விமான கலசத்தின் நிழல் நிலத்தில் விழாத வண்ணம் அமைந்திருப்பது சோழர்களின் கட்டிடக்கலையின் நுட்பம் புலனாகிறது. சோழ மன்னர்களுக்கு திருவாரூர் தியாகராஜரிடத்தில் அளவிறந்த பற்றுண்டு. எனவே அவர்கள் இங்குள்ள சோமஸ்கந்த மூர்த்தியை தியாகராஜாவாகவே எண்ணி அதற்குரிய சிறப்புகளை குறைவின்றி செய்து போற்றி வழிபட்டனர். இம்மூர்த்தி தஞ்சை விடங்கர், தட்சிணமேரு விடங்கர் என போற்றப்படுகிறது. இக்கோயிலில் உள்ள திருமேனிகளை ராஜராஜனும் அவன் மனைவியர்களும் அவன் குலத்தவர்களும் அதிகாரிகளும் தந்தனர் என்பது கல்வெட்டால் தெரிய வருகிறது. கோயிலின் முதல் தளத்தின் உட்சுவரில் நூத்தி எட்டு வகை நடன அமைப்புகளின் சிற்பங்கள் உள்ளன. இங்குள்ள சிவத்தாண்டவம், திரிபுராந்தகர், சுப்பிரமணியர், விநாயகர், காளி முதலிய வண்ண ஓவியங்கள் கலைக்கு விருந்தாகும். அம்பாள் கோயிலை எழுப்பியவன் கோனேரின்மை கொண்டான் எழுந்தருவித்த மூர்த்திக்கு உலக முதுமுடைய நாச்சியார் என்று பெயர் சூட்டப்பட்டது. விநாயகர் திருமேனிகளை ராஜராஜன் பிரதிஷ்டை செய்வித்துள்ளார். பிரகாரத்தில் உள்ள சுப்பிரமணியர் கோயில், பிள்ளையார் கோயில் பிற்காலத்தில் சரபோஜி மன்னரால் பழுது பார்க்கப்பட்டு முன் மண்டபங்கள் கட்டப்பட்டன. நடராஜ மண்டபம் மிகவும் பிற்காலத்தியது. சதய விழா, கார்த்திகை விழா, பெரிய திருவிழா முதலியவை பண்டை நாளில் நடைபெற்றன. பெரிய திருவிழா எனப்படும் பிரம்ம உற்சவம் ஆட்டை திருவிழா எனப்படும். வைகாசியில் நடைபெற்ற இவ்விழாவில் ராஜராஜ நாடகம் நடிக்கப்பட்டது. இதை நடித்த சாந்தி கூத்தன் திருமுதுகு குன்றனான விஜயராஜேந்திர ஆச்சாரியனுக்கு இதற்காக நூத்தி இருபது கலம் நெல் தரப்பட்டது. சுவாமிக்கு சண்பக மொட்டு, ஏல அரிசி, எலுமிச்சை முதலியவை ஊற வைத்த நன்னீரால் அபிஷேகம் செய்யப்பட்டது. பருப்பு, நெய், தயிர் நெய்வேத்தியமாக படைக்கப்பட்டது. சுவாமிக்கு முன் திருப்பதிகம் விண்ணப்பிக்க நாற்பத்தி எட்டு பிடாரர்களும், உடுக்கை வாசிக்க ஒருவரும் கொட்டு மத்தளம் முழங்க ஒருவரும் ஆக ஐம்பது பேர்களை ராஜராஜன் நியமித்தான். இவர்களுடைய பெயர்கள் அனைத்தும் கல்வெட்டுகளில் குறிப்பிடப்பட்டுள்ளன. அப்பெயர்கள் அனைத்தும் அரகோசிவன், ஞானசிவன், தத்புருஷவன், பரமசிவன், ருத்ரசிவன், யோகசிவன், சதாசிவன் என்று முடிவதால் இக்கோயிலில் தீட்சை பெற்றோரே திருப்பதிகம் விண்ணப்பிக்க நியமிக்கப்பட்டவர்கள் எனச் செய்தி தெரிகிறது. கோயிற்பணிகளுக்காக பல ஊர்களிலிருந்து கொண்டு வந்து இரண்டு நீளத் தெருக்களில் நானூறு நடனப் பெண்களை குடியமர்த்தினான் ராஜராஜன். இப்பெண்டினர் தளிச்சேரி பெண்டினர் என்றழைக்கப்படலாயினர். இவர்கள் வசித்த தெரு தளிச்சேரி என்று வழங்கியது. இவர்களுக்கு பட்டங்களும் அளித்து சிறப்பு செய்யப்பட்டன. இவர்களுக்கு வீடு கட்டித் தந்து ஆடல்வல்லான் மரக்காலால் நெல் அளித்து இறைப்பணிகளுக்கு அமர்த்தியதாக தெரிகிறது. மேற்கண்டவாறே கானப்பாடிகள், நட்டுவர், சங்குக்காளம் ஊதுவர், மாலைகள் கட்டித் தருவோர், விளக்கேற்றுவோர், பரிகாரஸ்தர்கள், மெய்க்காவலர்கள் முதலியோர்களும் நியமித்தன. நில நிவந்தங்கள் பல தந்துள்ளான். அம்மன்னன் கோயிலுக்கு தந்துள்ள ஆபரணங்களின் பெயர்களை படித்தாலே பிரமித்துப் போகிறோம், வியப்பும் பேராச்சரியமும் அடைகிறோம். ஆனால் அவை ஒன்று கூட இன்றில்லாதது அதைவிட பெரிய ஆச்சரியமாகும். நினைத்தால் அடையும் வேதனைக்கு அளவில்லை, மருந்தும் இல்லை. தன்னாற் கட்டப்பட்ட கோயிலுக்கு தேவையென்பது ஏதுமில்லாதபடி சிறிதும் குறைவில்லாதபடி அனைத்தையும் செய்து வைத்தான் என்பதை எண்ணுங்கால் அம்மன்னனின் சமயப்பற்று, பரந்த இறைமனம், தெய்வ வழிபாட்டின் மருந்த மட்டமற்ற ஈடுபாடு தெரிய வருகிறது. இத்திருக்கோயிலால் தஞ்சை சுற்றுலாத்துறையில் தனி இடம் வகிக்கிறது. இக்கோயிலை கட்டியவன் முதலாம் ராஜராஜ சோழன். இவன் சுந்தர சோழன் என வழங்கும் இரண்டாம் பராந்தக சோழனின் இளைய மகன். ஐப்பசி சதய நாளில் பிறந்தவன். இயற்பெயர் அருண்மொழிதேவன். பட்டப்பெயர் ராஜகேசரி. தில்லைவாழ் அந்தணர்களால் ராஜராஜன் என்று பெயர் சூட்டப்பட்டவன். சிவபாத சேகரன், திருநீற்றுச் சோழன் முதலியவை வேறு பெயர்களாயிற்று. இம்மன்னன் கிபி ஆயிரத்து பத்தாம் ஆண்டில் இக்கோயிலை கட்டி முடித்திருக்க வேண்டும் என்பது ஆய்வாளர்கள். இவனுடைய காலம் சோழர் வரலாற்றில் வெற்றி காலம். மாலத்தீவுகளையும் வென்ற இவனுடைய வெற்றியிலிருந்து இவனுடைய கப்பற்படை வலிமையும் புகழ் பெற்றது. கல்வெட்டுகளில் இறைவனின் பெயர் ஆடல் வல்லான், தட்சிணமேரு விடங்கர் எனவும் பின்னர் ராஜராஜேச்சரம் உடையார் எனவும்.
ராஜராஜேச்சரமுடையார் பரமசுவாமி எனவும் கல்வெட்டுகளில் இறைவனின் பெயர் ஆடல்வல்லான் தட்சிணமேரு விடங்கர் எனவும் பின்னர் ராஜராஜேச்சரமுடையார் ராஜராஜேச்சரமுடைய பரமசுவாமி எனவும் ஊர் பெயர் பாண்டி குலாச்சனி வளநாட்டில் தஞ்சாவூர் கூற்றத்து தஞ்சாவூர் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மன்னன் மட்டுமின்றி அவன் குடும்பத்தாரும் அலுவலர்களும் பற்பல நிபந்தனங்களை கோயிலுக்கு ஏற்படுத்தினர். அவை அனைத்தும் கல்வெட்டுகளில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மற்றும் நாடென்றும் கோயிலில் ஏதேனும் நிகழ்ச்சிகள் நடந்தவாயிற்றிருந்த போது மக்கள் கண்டு மகிழ்ந்ததும் திருப்பதிகம் விண்ணப்பித்தோரும் கணக்காயர் மெய்க்காவலர் முதலியோர் பெயர்களும் கூட கல்வெட்டுகளில் பொறிக்கப்பட்டுள்ளது. பிரகதீஸ்வர மகாத்மியம், சமீபன சாஸ்திரமான்மியம் முதலிய தல புராண நூல்கள் உள்ளன. கொட்டையூர் சிவக்கொழுந்து தேசிகர் பெருவுடையார் உலா பாடியுள்ளார். இவ்வளவு சிறப்புகளோடு திகழ்ந்த தஞ்சை பெரிய கோயில் கால சூற்றால் மாறி செல்வம் அனைத்தையும் இழந்து இன்று கலையழகு ஒன்றை மட்டுமே கொண்டு காட்சி பொருளாக இருந்து வருகிறது. இதன் சிறப்பை கருதி அரசு சார்பில் ஆண்டுதோறும் ராஜராஜனின் சதய திருவிழா நடத்தப்படுகிறது. அம்மன்னனின் உருவச்சிலையும் வைக்கப்பட்டுள்ளது. ராஜராஜனுடைய ஆயிரம் ஆண்டு விழா அப்போதைய பிரதமர் திருமதி இந்திரா காந்தி அவர்களுடைய வருகையுடன் அரசினால் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. ராஜராஜ சோழன் தன் காலத்தில் பொறித்து வைத்துள்ள எண்பதுக்கும் மேற்பட்ட கல்வெட்டுகள் அனைத்தையும் அச்சிட்டு சிவபாத சேகரர் கல்வெட்டுகள் எனும் நூலை வெளியிட்ட போதெல்லாம் பூசைகள் தடையின்றி நடைபெற நிரந்தர வைப்பு நிதியும் இன்னும் பல அரிய பணிகளையும் செய்துள்ளார் ஸ்ரீ காஞ்சி காமக்கோடி பீடாதிபதி ஜகத்குரு ஸ்ரீ சங்கராச்சாரிய சுவாமிகள். ஓலைச்சுவடிகளையும் அரும்பெரும் நூல்களையும் காத்து தரும் சரஸ்வதி மகால் நூல் நிலையம் தஞ்சையில் உள்ளது. தஞ்சை பல்கலைக்கழகம் இந்நகரில்தான் நிறுவப்பட்டு தமிழின் வளர்ச்சிக்கும் மேன்மைக்கும் செயற்பட்டு வருகிறது. தமிழ்நாட்டில் எத்தனையோ கோவில்கள் இருந்தாலும் அவற்றில் தனித்துவமானது தஞ்சை பெரிய கோவில். எத்தனையோ நம்பிக்கைகளும் கதைகளும் இருந்த கோவிலை பற்றி உலா வருகின்றன. ஒட்டுமொத்த இந்தியாவை எடுத்துக்கொண்டாலும் மிகப்பெரிய இந்து கோவில்கள் தமிழ்நாட்டில்தான் இருக்கின்றன. இந்தியாவில் உள்ள பிரபல இந்து கோவில்களை பட்டியலிட்டால் தமிழகத்தில் இருந்து திருவரங்கம் கோவில், மதுரை மீனாட்சி அம்மன் கோவில், தாராசுரத்தில் உள்ள ஐராவதீஸ்வரர் கோவில், ராமேஸ்வரத்தில் உள்ள ராமநாத சுவாமி கோவில், தஞ்சாவூரில் உள்ள பெருவுடையார் கோவில் ஆகிய கோவில்கள் நிச்சயம் இடம்பெறும்.
இந்த கோவில்களில் தஞ்சாவூர் பெருவுடையார் ஆலயம் ஒரு தனித்தன்மை வாய்ந்த கோவில். சுமார் ஆயிரம் ஆண்டுகள் பழமையான இந்த கோவில் தமிழ்நாட்டிலேயே மிகப்பெரிய விமானத்தை உடைய கோவிலாக விளங்குகிறது. கிபி எட்நூத்தி ஐம்பதில் விஜயாலய சோழன் முத்திரை மன்னன் ஒருவரை தோற்கடித்து பிற்கால சோழ பேரரசை நிறுவிய போது தஞ்சையை சோழ நாட்டின் தலைநகரமாக ஆக்கினான். இதற்கு பிறகு சுமார் நூத்தி எழுபத்தி ஆறு ஆண்டுகள், அதாவது ராஜேந்திர சோழனின் முதல் பத்தாண்டுகள் வரை தஞ்சையை சோழர்களின் தலைநகரமாக இருந்தது. இந்த நூத்தி எழுபத்தி ஆறு ஆண்டுகளில் தஞ்சாவூரில் பெரிய அரண்மனைகளும் கோவில்களும் கட்டப்பட்டன. கிபி ஆயிரத்தி இருநூத்தி பதினெட்டில் தஞ்சை மீது படையெடுத்த மாறவர்மன் சுந்தரபாண்டியன் தஞ்சை முழுமையும் சோழர்களின் அரண்மனை உட்பட அனைத்தும் அழித்தான். ஆனால் கோவில்கள் தப்பின. ஆனால் மாலிக்காபூர் படையெடுக்கும் போது கோவில்களும் தாக்கப்பட்டன. இருந்தபோதும் பெருவுடையார் கோவில் பெரும் சேதமின்றி தப்பித்தது. தஞ்சாவூரில் சோழ பேரரசு மலரும் முன்பே தளிக்குளத்து மகாதேவர் கோவிலும் பிரம்மகுட்டம் கோவிலும் இருந்தன. விஜயாலய சோழன் தலையெடுத்த போது நிசும்பசூதனி என்ற தேவிகா கோவில் ஒன்றை எழுப்பினான். ராஜராஜ சோழன் ஆட்சிக்கு வந்தபோது சோழ நாடு வளமுடையதாக ஆரம்பித்தது. ராஜராஜ சோழன் ஆட்சிக்கு வந்தபோது சோழ நாடு வளமுடையதாக ஆரம்பித்தது. பெரும் செல்வம் குவிய ஆரம்பித்தது. காஞ்சிபுரத்தில் ராஜசிம்ம பல்லவரால் கட்டப்பட்ட கைலாசநாதர் கோவில் ராஜராஜ சோழனை பெரிதும் கவர்ந்தது. அதன் விளைவாகவே தஞ்சையில் ராஜராஜேஸ்வரம் எனும் பெருங்கோவில் எழுந்தது என தனது ராஜராஜேஸ்வரம் என்ற நூலில் குறிப்பிடுகிறார் குடவாயில் பாலசுப்பிரமணியன். தஞ்சை பெருவுடையார் ஆலயத்தை ராஜராஜ சோழன்தான் கட்டினான் என்பது பல நூறு ஆண்டுகளுக்கு யாருக்கும் தெரியாது. அதனால் இந்த கோவிலை பற்றி பல கற்பனை கதைகள் வலம் வந்தன. கிருமிகண்ட சோழன் கட்டினான் என ஒரு சிலரும், காடுவெட்டி சோழன் கட்டினான் என ஒரு சிலரும் கூறி வந்தனர். அசோகரின் கல்வெட்டுகளை படித்து விளங்கிய இவர் தஞ்சை பெருவுடையார் கோவிலில் இருந்த கல்வெட்டுகளை படித்து அதனை இரண்டாம் தொகுப்பில் விளக்கினார். அப்போது தான் இந்த கோவிலை கட்டியவன் ராஜராஜ சோழன் என்பது தற்காலத்திற்கு தெரிய வந்தது. அதற்கு பிறகு சென்னை மாகாணத்தில் தலைமை கல்வெட்டராக நியமிக்கப்பட்ட வளையத்தூர் வெங்கையா ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ரெண்டில் பதிப்பித்த தென் இந்திய கல்வெட்டுகள் என்ற நூலை வெளியிட்டார். அதில் பெருவுடையார் கோவிலின் கல்வெட்டுகள் தெளிவாக விளக்கப்பட்டிருந்தது.
பாண்டி குலாசினி வளநாட்டு தஞ்சாவூர் கூற்றத்து தஞ்சாவூர் நாம் எடுப்பிச்ச திருக்கற்றிலி ஸ்ரீ ராஜராஜேஸ்வரம் என்ற வாக்கியம் இதை கட்டியவன் ராஜராஜ சோழன் என்பதை ஐயமின்றி உறுதி செய்தது. மதுராந்தகன் என்ற உத்தம சோழன் மறைந்த பிறகு ராஜராஜ சோழன் கிபி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் ஆட்சிக்கு வந்தான். இதற்கு பிறகு தஞ்சையில் அமைதி நிலவ ஆரம்பித்த போது தஞ்சையில் பெரிய கோவிலை கட்ட ஆரம்பித்தான் ராஜராஜன். இந்த கோவிலில் தலைமை கட்டட கலைஞனாக வீரச்சோழன் குஞ்சரமல்லனான ராஜராஜ பெருந்தச்சன் நியமிக்கப்பட்டான். நித்த வினோத பெருந்தச்சன், இலத்தி சடையனான கண்டராதித்த பெருந்தச்சன் ஆகியோர் இரண்டாம் நிலை கட்டடக் கலைஞர்களாக நியமிக்கப்பட்டனர். தஞ்சை பகுதி மழையே இல்லாத சமவெளி பகுதி. ஆகவே இந்த கோவிலுக்காக கற்களை எங்கிருந்து கொண்டு வரப்பட்டன என்பது அடுத்த கேள்வி. புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள குன்னாண்டார் கோவில் பகுதியில் இருந்த குன்றுகளின் கருங்கற்களையோ இங்கு பயன்படுத்தியிருக்க வேண்டும். தஞ்சாவூருக்கு தெற்கு தென்மேற்கு திசையில் தவிர அனைத்து திசைகளும் கால்வாய்களாக சூழப்பட்டன. அந்த திசைகளின் வழியாக கனமான பெரிய கற்பாறைகளை கொணர்தல் கடினமானது. மேலும் தஞ்சைக்கு மிக அருகில் கற்பாறைகள் கிடைக்கும் இடம் இந்த பகுதியில்தான். இதை தவிர தஞ்சை கோவிலில் பயன்படுத்தப்பட்ட கருங்கற்பாறைகள் எந்த வகையை சேர்ந்தனவோ அந்த வகை பாறைகள் உள்ள நிலப்பகுதி குன்னாண்டார் கோவில் பகுதி என்கிறார் குடவாயில் பாலசுப்பிரமணியர். இந்த இடம் தஞ்சாவூரில் இருந்து சுமார் எழுபத்தஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. பெருவுடையார் கோவிலின் நுழைவு வாயில் கேரளாந்தகன் திருவாயில் என அழைக்கப்படுகிறது. இந்த நுழைவு வாயிலின் மீது ஐந்து நிலைகளுடன் கோபுரம் ஒன்று உள்ளது. அதற்கு முன் தென்னிந்தியாவில் கோபுரங்களை உயரமாக கட்டும் மரபு கிடையாது. முதன் முதலில் உயரமாக கட்டப்பட்ட கோபுரம் இந்த கோவிலில் கோபுரம்தான். இந்த வாயிலுக்கு அடுத்து உள்ளது ராஜராஜன் திருவாயில். இதன் மீது கேரளாந்தகன் திருவாயிலை விட உயரம் குறைந்த கோபுரம் ஒன்று உள்ளது. வாசலுக்கு வெளியில் பிரம்மாண்டமான துவாரபாலகர் சிற்பங்கள் உள்ளன. இந்த வாயில்கள் தவிர தென் திசையில் இரண்டும், வட திசையிலும் மேற்கு திசையிலும் ஒவ்வொன்றும் என நான்கு வாயில்கள் உள்ளன. இதில் வடப்புறம் உள்ள அனுக்கன் திருவாயில் வழியாகவே ராஜராஜன் கோவிலுக்கு வந்திருக்க வேண்டும் என்கிறார்கள் ஆய்வாளர்கள். மதில் சுவர்கள் நாற்புறமும் சூழ்ந்திருக்க பெருவுடையார் கோவில் நடுவிலும் அதற்கு வடப்புறத்தில் சண்டிகேசர் கோவிலுமே ராஜராஜ சோழனால் கட்டப்பட்டவை.
திருச்சுற்று மாளிகை எனப்படும் மதிலோடு ஒட்டிய மண்டபங்கள் இரண்டு தளங்களாக இருந்திருக்க வேண்டும். அதில் ஒரு தளம் சிதைந்திருக்கலாம். இந்த திருச்சுற்று மாளிகையில் முப்பத்தி ஆறு பரிவார ஆலயங்கள் உள்ளன. இதைத் தவிர உமாமகேஸ்வரி அம்மனுக்கென்று தனித்த திருக்காமக்கோட்டம் ஒன்று இருந்திருக்க வேண்டும். தமிழக கோயில்கலை வரலாற்றில் அம்மனுக்கென்று தனியாக கோவில் அமைக்கப்படுவது இந்த கோவிலில் இருந்து தான் துவங்குகிறது என்கிறார். தஞ்சை பெரிய கோவிலின் விமானம் தமிழக கோவில் கலை அதிசயங்களில் ஒன்று. இந்த விமானத்திற்கு கீழே பதினோரு அடி கனமான சுற்றுச்சுவருடன் கருவறை அமைந்துள்ளது. இதன் நடுவில் பிரம்மாண்டமான ராஜராஜேஸ்வரமுடையார் எனப்படும் லிங்க திருமேனி அமைந்துள்ளது. இதற்கு மேலே முதல் தளத்தில் ஒரு சுற்றறை ஒன்று உள்ளது. இந்த சுற்றறையில் சோழர் கால, நாயக்கர் கால ஓவியங்கள் உள்ளன. சிவபெருமானை நாட்டியம் ஆடுவதைப் போன்ற கரண சிற்பங்களும் உள்ளன. இந்த முதல் தளத்திற்கு மேலே பதிமூணு அடுக்குகளான விமானம் கட்டப்பட்டுள்ளது. விமானத்தின் உச்சியில் பன்னெண்டு அடி உயரமுள்ள கலசம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த விமானம் தரையிலிருந்து அறுபது புள்ளி நாலு மீட்டர் உயரமுடையது. தஞ்சை பெரிய கோவிலை பற்றி சொல்லப்படும் கதைகளின் முக்கியமான கதை கோவில் விமானத்தின் மேல் உள்ள கல் எண்பது டன் எடை கொண்டது என்றும் இதன் அழகி என்ற கிழவி பரிசாக கொடுத்தாள் என்றும் கூறப்படுகிறது. ஆனால் இந்த கூற்றை முற்றிலும் மறுக்கிறார் பாலசுப்பிரமணியன். ஸ்தூபி வரை மேலே சென்று ஆராய்ந்த போது இக்கட்டுமானம் முழுவதும் பல துண்டு கற்களால் ஆன என்பது உறுதியாய் தெரிந்தது என்கிறார் ராஜராஜேஸ்வரம் நூல். இருநூத்தி பதினாறு அடி உடைய விமானத்தை பொறுத்தவரை அவை எப்படி கட்டப்பட்டன என்பதற்கு கல்வெட்டு சான்று கிடையாது. சாராப்பள்ளம் என்ற ஊரில் இருந்து சாரம் அமைத்து உச்சியில் உள்ள கல்லை ஏற்றினர் என்று பல நூறு ஆண்டுகளாக சொல்லப்பட்டு வந்தாலும் அதை கதை என்கிறார் பாலசுப்பிரமணியன். மாறாக எகிப்து நாட்டில் பிரமிடுகளை வைத்து கட்டப்பட்ட பயன்படுத்தப்பட்ட சுருள் சாய்வு தளம் பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் என்கிறார் அவர். கோவில் கட்டப்பட்ட பிறகு இந்த ஆய்வுத்தளம் அகற்றப்பட்டிருக்கலாம். அதேபோல் இந்த கோவிலை பற்றி கூறப்படும் இன்னொரு கதை, இந்த கோவிலின் விமானத்தின் நிழல் தரையில் விழாது அல்லது கலசத்தின் நிழல் தரையில் விழாது என்று கூறுவது. ஆனால் ஒரு சாதாரண தினத்தில் சென்றாலே விமானத்தின் எல்லா பகுதியிலும் நிழல் தரையில் விழுவதை பார்க்க முடியும். அதேபோல் பெருவுடையார் முன் உள்ள நந்தி தினமும் வளர்ந்து வந்ததாகவும் அதன் தலையில் ஆணி ஒன்றை அடித்து வளர்ச்சியை கட்டு பயன்படுத்தியதாகவும் கூறுவார்கள். ஆனால் இந்த நந்தியை பிற்கால மன்னரால் அங்கு வைக்கப்பட்டுள்ளது. ராஜராஜன் காலத்தில் உருவாக்கப்பட்ட நந்தி தற்போது திருச்சுற்று மாளிகையில் உள்ளது.
இந்த கோவிலில் ராஜராஜ சோழனின் சகோதரியான குந்தவை தன் பெற்றோரான சுந்தர சோழன் மற்றும் வானவன் மாதேவியின் உருவத் திருமேனிகளை வழிபாட்டிற்காக அளித்துள்ளதை ஒரு கல்வெட்டு கூறுகிறது. ஆனால் அந்த திருமேனிகள் பிற்காலத்தில் மறைந்துவிட்டன. அதேபோல் ராஜராஜ சோழன், அவனுடைய பட்டத்தரசி லோகமாதேவி ஆகியோர் உயிரோடு இருக்கும்போதே செப்பு சிலைகள் உருவாக்கப்பட்டன. அவை இருபதாம் நூற்றாண்டின் துவக்கத்தில் காணாமல் போய் தற்போது மீட்கப்பட்டு உள்ளது. அதற்கு முன்பாக ஒரு செப்பு திருமேனி ராஜராஜனாக கருதப்பட்டு வீதி உலாவுக்கு எடுத்து செல்லப்பட்டது. அது பத்தொன்பது அல்லது இருபதாம் நூற்றாண்டில் செய்யப்பட்டதாக இருக்கலாம். இதை தவிர கோவிலின் தென்புற வாசல் படிக்கட்டுகளில் மேற்கு திசையில் சுவாமியை வழிபட வரும் அடியார்களை வணங்கும் வகையில் ராஜராஜன் மற்றும் அவனுடைய மகன் ராஜேந்திர உருவங்கள் பொறிக்கப்பட்டுள்ளன. தஞ்சை பெரிய கோவில் வெறும் கோவில் மட்டுமல்ல, அது ஒரு கலைக்கூடம் என்று சொல்லும் வகையில் மிக அற்புதமான சிற்பங்களையும் அதைவிட அற்புதமான ஓவியங்களையும் கொண்டிருந்தது. ராஜராஜன் காலத்தில் கோவில் முழுவதுமே ஓவியங்களால் நிறைந்திருக்க வேண்டும். ஆனால் தற்போது கருவறை சுற்றுவரையில் மட்டுமே ஓவியங்கள் உள்ளன. நாயக்கர் மன்னர்கள் தஞ்சையை ஆட்சி செய்த போது இந்த ஓவியங்கள் மீது சுண்ணாம்பு பூசப்பட்டு நாயக்கர் கால ஓவியங்கள் வரையப்பட்டன. ஒரு கட்டத்தில் நாயக்கர் கால ஓவியங்கள் சிதைந்து சிறிதளவு சோழர் கால ஓவியங்கள் வெளிப்பட்டன. இதையடுத்து இந்திய தொல்லியல் துறை தொடர்ந்து சோழர் கால ஓவியங்களை வெளிக்கொணரும் பணியில் ஈடுபட்டிருந்தன. இந்த கோவிலின் கட்டுமானம் மிக அற்புதமான ஒன்று. ஒரு கல்லுக்கும் மறு கல்லுக்கும் இடையில் எவ்விதமான ஒட்டு பொருளும் பயன்படுத்தாமல் கற்களை மிக நேர்த்தியாக இடைவின்றி அடுக்கி மேலே உள்ள கற்களின் எடையால் அவை நிற்கும்படி செய்யப்பட்டுள்ளன. கோவிலின் கர்ப்ப கிரகத்தை பொறுத்தவரை உள்ளே லிங்க திருமேனியை வைத்த பிறகே சுவர்கள் எழுப்பப்பட்டுள்ளன. தற்போது கோவிலை சுற்றியுள்ள அகழி, கோட்டை சுவர்கள், கொத்தளங்கள் ஆகியவை நாயக்க மன்னரால் கட்டப்பட்டவை.
வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. கோயிலுக்கு வர முடியாதவங்க இதன் மூலமாக இந்த அற்புத திருத்தலம் பார்க்கட்டும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேறொரு கோயிலோட நம்ம மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.